அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, what is the right of my wife towards my mother, does she has take she has to take care of her in my absence அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்னுடைய தாய்க்கு என்னுடைய மனைவி செய்ய வேண்டிய கடமை என்ன? நான் இல்லாத நேரத்துல என் மனைவி வந்து எந்த அளவுக்கு என் தாய்க்கு வந்து கேர் எடுத்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல புரிஞ்சுங்க, இதனுடைய விவரம் தெரியும்னா இன்று இந்த வாரத்தினுடைய ஜும்மா பயான் தாயா தாரமா அப்படிங்கிற தலைப்புல நெட்ல பாருங்க, வெப்சைட்ல பாருங்க. அதுல கடைசியில் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த விஷயத்தை பத்தி. இதனால சகோதரர் கேட்டதுனால நான் இப்ப இன்னும் இன்னொரு விஷயம் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். ஒரு தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டியது பிள்ளைகளுடைய கட்டாய கடமை. அப்படி பணிவிடை செய்யலை என்றால் மறுமையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தண்டனைகள், அல்லாஹ் தரக்கூடிய பனிஷ்மெண்ட், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை, இதெல்லாம் நம்ம பல பேருக்கு தெரியும். சோ அதனால தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டியது பிள்ளையுடைய கட்டாய கடமைங்கிறதுனால தாய்க்கு அந்த மகன் எந்த நிலையிலும் பணிவிடை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளான். ஆனால் தாய்க்கு தான் தான் பணிவிடை செய்வது கடமையை தவிர தன்னுடைய மனைவியை பணிவிடை செய் என்று வற்புறுத்துவதற்கு இஸ்லாத்தில் எந்த இடமும் கிடையாது. ஒரு பெண்ணை பொறுத்தவரையில அவளுடைய கணவனுக்குத்தான் பணிவிடை செய்ய வேண்டுமே தவிர கணவனுடைய குடும்பத்தார், மாமனாருக்கோ மாமியாருக்கோ அல்லது அண்ணன் தம்பி கணவனுடைய கூட பிறந்தவர்களுக்கோ பணிவிடை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, சரியத்துல இல்ல. ஆ ஒரு பெண் பணிவிடை செய்வாளேனால் மாமியாரே அம்மா அம்மா நினைச்சு பணிவிடை செய்யறாங்க, மாமனாரே அம்மா அம்மா நினைச்சு பணிவிடை செய்யறாங்க. இது அந்த பெண்ணுடைய பரந்த மனப்பான்மை. ஒரு குடும்பத்துக்கு அழகான பெண், ஒரு பெண்ணுக்கு அழகுது. ஆ அதே நேரத்துல ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை உரிமை கோர முடியாது. எப்படி? என்னுடைய தாய்க்கு நீ பணிவிடை செய் என்று உரிமை கோர முடியாது. உரிமை என்பது தன்னுடைய விஷயத்தின் தான் உரிமை கோரலாம். எனக்கு பணிவிடை செய்ய, எனக்கு கட்டுப்பட்டு நட என்று தனக்கு பணிவிடை செய்யும்படிதான் ஒரு கணவன் உரிமை கோர முடியுமே தவிர தாய்க்கு பணிவிடை செய் என்று ஒரு பெண் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வற்புறுத்த முடியாது, உரிமையை கோர முடியாது. ஆ என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்க அம்மாக்கு நான் ஒரே மகன் ஹஸரத், நான் ஆபீஸ் போயிடுவேன், என் மனைவி தான் வீட்டுல இருக்கிறா, உங்க இந்த மாதிரி நீங்க சொல்லிட்டீங்கன்னா என் மனைவிக்கு இன்னும் ரொம்ப தொக்கா போயிடுமே, அவ பணிவிடை செய்ய மாட்டாளே அப்படி ஏங்க ஏங்கலாம், வருத்தப்படலாம். ஆஹ் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய மனைவியை அன்பா சொல்லி, இந்த பாருமா, நீ எனக்கு பணிவிடை செய்யதான் உன் மேல கடமை, ஆனால் நான் என் தாய்க்கு பணிவிடை செய்வது என் மீது கடமை, என்னுடைய கடமையிலே நீ பங்கெடுத்துக் கொண்டால், என்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்யறதுல நீ பங்கெடுத்துக் கொண்டால் உனக்கு அல்லாஹ் நிறைய கூலி தருவான். வேணா என்ன எனக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை கொஞ்சம் குறைச்சிக்க, என்னுடைய பணிவிடைகளை கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் தப்பு இல்லை, ஆனா எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஒழுங்கா பணிவிடை செய்ய, எனக்கு செய்யறதா நினைச்சு எங்க அம்மாவுக்கு செய்ய, ஏன்னா அது என்னுடைய பணி, என்னுடைய கடமை, என்னுடைய கடமையில் நீ பங்கெடுக்கிற. நான் ஒரு வியாபாரம் பண்றேன், அந்த பொறுப்புல நீ பங்கெடுக்க மாட்டியா?
நான் ஒரு தொழில் பண்றேன், அதுல நீங்க ஆலோசனை பண்ணி அதுல பங்கெடுக்க மாட்டியா? அந்த மாதிரி என்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்வது என்னுடைய கடமை, என்னுடைய கடமையில நீ கொஞ்சம் உதவி செய்ய, எனக்கு எனக்கு நீ கொஞ்சம் பங்கெடுத்துக்க என்று அன்பாக சொல்லி தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்ய வைக்கலாமே தவிர அதிகார தோரணையிலேயோ உரிமை தோரணையிலேயோ ஒரு கணவன் மனைவியை வற்புறுத்துவதற்கு இஸ்லாத்துல இடமில்லை. ஆஹ் அதே நேரத்துல பெண்கள் மனைவிமார்களை பொறுத்தவரையிலே பெண்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, மாமியாரை தன்னுடைய தாய் போல் நினைச்சு பணிவிடை செய்தால் தன்னுடைய கணவனுடைய திருப்தி கிடைக்கும். தன்னுடைய கணவன் தன் மீது திருப்தி கொண்டால் ரப்புல் ஆலமீன் தன் மீது திருப்தி கொள்வான் என்ற எண்ணத்தோடு அந்த பெண்கள் தன்னுடைய தாய் மாமியார்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். ஆஹ் இன்னொன்னையும் பார்க்கணும். இன்னைக்கு நாம மருமகளா இருக்கக்கூடிய நாம ஒரு காலத்துல இன்ஷா அல்லாஹ் நாமளும் மாமியார் ஆகுவோம், நமக்கும் ஒரு மருமக வருவா. நாம நம்ம மாமியாருக்கு முறையான முறையில் பணிவிடை செஞ்சு ஹிதமத் செஞ்சோம்னா நமக்கு வரக்கூடிய மருமக இன்ஷா அல்லாஹ் நமக்கு நல்ல பணிவிடை செய்வா என்ற எண்ணங்கள் எல்லாம் மனதில் வைத்து கணவனை திருப்திப்படுத்தும் நோக்கத்தில், ஏனென்றால் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில கணவனுடைய திருப்தியில் தான் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கின்றது. ஆகவே என்னுடைய கணவனை திருப்திப்படுத்தினால் தான் அல்லாஹ் திருப்தி அடைவான் என்ற அடிப்படையில அந்த பெண் மாமியார் மாமனார்களுக்கு பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.